வணக்கம் நண்பர்களே, நம்ம dhanush நடிப்பில் வெளிவர உள்ள ராயன் திரைப்படத்தினுடைய ட்ரைலரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு திரைப்படத்தினுடைய டேரக்டருமே நம்ம dhanush அவர்கள் தான். ஸோ இதுக்கு முன்னாடி பாப்பாண்டி திரைப்படத்தை தான் இவரே வந்துட்டு டைரக்ஷன் பண்ணி அதில் ஆக்டும் பண்ணியிருப்பார். ஸோ அதே மாதிரி அதுக்கு அடுத்ததான் அதிலிருந்து ஒரு டோட்டலாக டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜானர் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு வந்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அதுவும் இல்லாமல் ஒரு சைக்கோத்தனமான ஆக்டிங்கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படத்தில் கொடுத்துருக்காரு. அதுக்கு பேர் போனவர் அப்படின்னே சொல்லலாம் நம்ம dhanush அவர்கள். ஒரு சைக்கோ மாதிரி நடிக்கிறதுல நம்ம dhanush அவர்கள் தான் வந்துட்டு பெஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு எக்ஸாம்பிளாக நானே வருவேன், காதல் கொண்டேன்னு சொல்லிட்டு நிறைய திரைப்படங்கள் இருக்கு. அந்த கேரக்டர்ஸ்ல இருந்து இந்த படத்துல எந்த அளவுக்கு வித்தியாசமா காட்ட போறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். அண்ட் ஆல்சோ இந்த திரைப்படத்தினுடைய கேஸ்டிங் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நம்ம எஸ் ஜே சூர்யா அவர்கள், அப்புறம் சுந்தீப் கிஷன் சொல்லிட்டு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கேஸ்டிங் வந்து பார்த்தோன்னா இருக்கு. அவங்கள எந்த அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அண்ட் ஆல்சோ நம்ம செல்வராகவனுக்குமே ஒரு நல்ல ரோல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். அண்ட் ஆல்சோ நம்ம ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய மியூசிக் ஸோ ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஒரு பீட்டை கேட்ட மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுவுமே நல்லா இந்த படத்தில் ஒர்க் அவுட் ஆயிருக்கும் தான் நினைக்கிறேன். ஸோ வாங்க நண்பர்களே, இன்னைக்கு ராயன் திரைப்படத்தினுடைய ட்ரைலரை பிரேக் டவுன் பண்ணிடலாம். நான் தான் உங்கள்
Murugan. Thank you your honour, thank you.
So ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு நம்ம dhanush அவர்கள் ராயன் அவர் மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து ஊற்றுறாங்க. ஸோ அது அவருடைய சிஸ்டரா இல்லை ஒய்ஃபா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ அவங்க ஊற்றும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் ரத்தமாக போகிற மாதிரியுமே இருக்குது. அண்ட் ஆல்சோ அந்த பொண்ணு வந்துட்டு அழுகிற மாதிரியுமே காட்டுறாங்க. ஸோ இதுல தெரியுது நம்ம dhanush அவர்கள் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா தான் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ எவனோ ஒருத்தனை கொலை பண்ணிட்டோ அல்லது எங்கேயோ போயிட்டு பயங்கரமாக கத்தி குத்தெல்லாம் வாங்கிட்டு ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு சாவகாசமாக உட்காந்து குளிச்சுட்டு இருக்கிற மாதிரியான ஒரு ஷாட் தான் இது.
ராயா, காட்டிலே ஆபத்தான மிருகம் எது தெரியுமா?
ம், சிங்கம்தான்.
ஸோ இப்போ நம்ம தலைவர் செல்வராகவன் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க. ஸோ ராயனுடைய சைல்டுஹுட் போர்ஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செல்வராகவன் அவரை கைட் பண்ணுற மாதிரியான ஒரு ஷாட் தான் இது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாக இருப்பாங்களா, ராயன் அண்ட் செல்வராகவன் இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு அண்ணன் தம்பியாக இருப்பாங்களான்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஏன்னா நம்ம ராயன் ரொம்ப யங்காக இருக்கும்போதே வந்துட்டு அவர் ஒரு அளவுக்கு ஏஜ் ஆன மாதிரி காட்டுறாங்க.
காட்டிலே ஸ்ட்ரென்த்தான மிருகம் சிங்கம் புலிலாம் தான். ஆனால் ஆபத்தான மிருகம் ஓநாய்.
அட சாமிகளா, எத்தனை படத்துல தான்ப்பா இதே டைலாக்கை வைப்பாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. இந்த vikram திரைப்படத்துலையும் காடுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா சிங்கம் புலி சிறுத்தையெல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம கமல் சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி சலார் திரைப்படத்துலையுமே வந்துட்டு டைனோசர், இந்த சிங்கம் சிறுத்தையை விட பெருசு டைனோசர்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் இருக்கும். அதே டைலாக் தூக்கிட்டு வந்து இந்த படத்துலேயே வச்சிருக்காங்க. காட்டில் ஸ்ட்ரென்த்தான மிருகம் எதுன்னா வந்துட்டு சிங்கம் புலியெல்லாம் தான். ஆனால் வந்துட்டு ஒரு ஆபத்தான மிருகம் எதுன்னா அது ஓநாய் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் சிங்கம் அப்படிங்கிறப்ப காளிதாஸ் ஜெயராம் அவர்களை காட்டுறாங்க. அண்ட் புலி அப்படிங்கிறப்ப வந்துட்டு நம்ம சுந்தீப் கிஷன் அவர்களை காட்டுறாங்க. ஆனால் இதை விட ஆபத்தான மிருகம் தான் ஓநாய் அப்படின்னு சொல்கிறப்ப அங்கே காட்டுறாங்க நம்ம எஸ் ஜே சூர்யா அவர்களை. ஸோ இதன் மூலமாகவே தெரியுது, ஸோ தந்திரமுடைய ஒரு நபராக தான் நம்ம எஸ் ஜே சூர்யா அவர்கள் இருக்க போகிறாங்க. எஸ் ஜே சூர்யா அவர்கள் தான் இந்த படத்தில் ஒரு முக்கியமான வில்லனாகவும் இருக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது.
ஒத்தைக்கு ஒத்த நின்னா சிங்கம் ஓநாயை அடிச்சிரும்.
ஸோ ஒத்தைக்கு ஒத்தைக்கு நின்னா சிங்கம் ஓனாய் அடிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம செல்வராகவன் சொல்லியிருப்பாரு. இந்த இடத்துல சிங்கம் அப்படிங்கிறது யாருன்னா நம்ம dhanush அவர்கள் தான். ஏன்னா நம்ம dhanush அவர்கள் கிட்ட தான் அந்த கதையை சொல்லிட்டு இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ அப்போ அந்த ராயன் அப்படிங்கிற கதாபாத்திரம் தன்னைத்தானே சிங்கமாக நினச்சிக்குது. ஏன்னா காட்டிலே ஆபத்தான மிருகம் எது அப்படின்னு சொல்லி கேட்டப்ப ராயனுடைய பதில் சிங்கம் அப்படிங்கிற பதிலாக தான் இருக்கும். அதனால தன்னைத்தானே ஒரு சிங்கமாக தான் நினச்சிக்கிறாரு ராயன்.
ஆனால் ஓநாய் பயங்கர தந்திரவாதி. கூட்டமாக சுத்து போட்டு ஸ்கெட்சு போட்டு சிங்கத்தை அழிச்சிரும்.
ஸோ அப்போ அந்த ஓநாய் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கத்தை நேரடியாக சந்திக்காது, சுத்து போட்டு ஸ்கெட்ச் போட்டு தான் சிங்கத்தை அடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம dhanush அவர்களை சுத்து போடுற மாதிரியுமே ஒரு சீன் வந்து இருக்கும். ஸோ நம்ம எஸ் ஜே சூர்யா அவர்களுக்கும் நம்ம dhanush அவர்களுக்கும் ஒரு பகை ஒன்று இருந்திருக்கு. அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம dhanush அவர்கள் நேரடியாக மோதி நம்ம எப்படியாவது அவனை ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம எஸ் ஜே சூர்யா அவர்களுடைய தந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நல்லா ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். அவர் வந்துட்டு எப்படி நம்ம dhanush அவர்களை தந்திரமா வந்துட்டு கொலை பண்றாரு அப்படிங்கிற மாதிரி தான் காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபைனலாக ஜெயிக்க போறது நம்ம dhanush அவர்களாக இருந்தாலுமே நம்ம எஸ் ஜே சூர்யா அவர்களுடைய அந்த புத்திசாலித்தனமெல்லாம் எப்படி இந்த படத்தில் இருக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் பிரமிப்பாக தாங்க இருக்கு.
அவன் பெரிய ஆம்பளை தைரியசாலி, அவன் இங்க வந்து போட சொல்லு.
வருவான், பேய் மாதிரி வருவான்,
ஸோ இப்போ நம்ம எஸ் ஜே சூர்யா அவர்கள் வந்துட்டு நம்ம செல்வராகவனை கடத்தி வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ கடத்தி வச்சுட்டு இப்போ அவனை வர சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்போ ஸோ வருவான் பாரு இப்போ பேய் மாதிரி அப்படிங்கிற மாதிரி நம்ம செல்வராகவன் சொல்கிற மாதிரி தான் அந்த ஒரு சீன் இருக்குது. ஸோ இந்த ஒரு ட்ரெய்லரை பார்க்குறப்ப கிளியராகவே தெரியுது நம்ம எஸ் ஜே சூர்யாவுக்கும் நம்ம dhanush அவர்களுக்கும் ஒரு பகை. ஸோ அதை வந்துட்டு யார் தீர்த்துக்க போகிறாங்க? நம்ம dhanush அவர்கள் கூட நம்ம காளிதாஸ் அண்டு சுந்தீப் கிஷன் இவங்க ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. ஸோ இவங்க மூணு பேரும் சேர்ந்து எப்படி நம்ம எஸ் ஜே சூர்யாவை போட்டு தள்ளுறாங்க அப்படிங்கிற மாதிரியான கதையாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கெஸ்ஸிங்கு. ஆனால் இந்த ட்ரைலரில் வந்துட்டு கதையை வந்துட்டு மிஸ்லீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். படத்தில் வேற ஒரு கதை இருக்கும், ஆனால் ட்ரெய்லரை பார்க்கும்போது நமக்கு இன்னொரு கதை வந்து பார்த்தீங்கன்னா தோணும். ஸோ அந்த மாதிரி கதையை மிஸ்லீட் பண்ணி இந்த ட்ரெய்லரை எடிட் பண்ணியிருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா எனக்கு பார்க்குறப்போ S J Suryah villain and நம்ம dhanush ஹீரோ இப்படி இருக்கும் படம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. பட் அது ஆப்போசிட்டாக கூட இருக்கலாம். எப்படி வேணால் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் அது இருக்கலாம். ஆனால் ட்ரெய்லரை வந்துட்டு மிஸ்லீட் தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கிளியராக தெரியுதுங்க.
இறங்கி செய்வான்.
அடுத்ததாக அந்த ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய மியூசிக்கை பற்றி கொஞ்சம் பேசலாம்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் கேட்டிங்களா ஒரு பிஜிஎம், ஸோ அது வந்துட்டு ஏஆர் ரஹ்மானுடைய ஃப்ளேவரே கிடையாது, வேற மாதிரியான ஒரு மியூசிக்கை போட்டிருக்காருன்னே சொல்லலாம். அண்ட் ஆல்சோ லாஸ்ட்டில் அந்த உசுரே நீதானேன்னு சொல்லிட்டு நம்ம ஏஆர் ரஹ்மான் அவர்கள் பாடியிருப்பார். அதெல்லாம் பயங்கர சோல்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம்.
உசிரே நீதானே நீதானே.
இதே மாதிரி தான் இந்த வெந்து தணிந்தது காடு அப்படிங்கிற திரைப்படத்தில் மறக்குமா நெஞ்சம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டை பாடியிருப்பாரு. ஸோ அதெல்லாம் பயங்கர சூப்பரான பாட்டு, ஆனால் ஒருத்தருமே கண்டுக்கல. அந்த மாதிரி தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதையும் பெருசாக யாரும் பேசவே மாட்டேங்கிறாங்க. ஆனால் டியூன்லாம் வேற லெவலில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
வாயா ராயா, போய் என்ன சொன்ன? டப்புன்னு கேஸை வாபஸ் வாங்கிட்டான்.
கெஞ்சி கேட்டேன் சார்.
பரவாயில்ல, உள்ளே போய் என்ன சொன்னேன்னு சொல்லி கேட்ட உடனே உண்மையாக சொன்னேன் அப்படின்னு பாஷா ஸ்டைலில் ஒன்று சொல்லலை. ஏன்னா அதை நிறையா திரைப்படத்தில் பண்ணிட்டாங்க. ஸோ அதிலிருந்து வித்தியாசமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம dhanush அவர்கள் வேற மாதிரி இந்த ஒரு சீனை எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சேம் சீன் தான், ஆனால் வேற மாதிரி எடுத்திருக்காரு. ஸோ இந்த ஒரு ட்ரைலரை பார்க்கும்போது இந்த கதை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கெஸ் பண்ணியிருப்பீங்க. என்ன அப்படின்னா நம்ம dhanush அவர்கள் மற்றும் நம்ம எஸ் ஜே சூர்யா அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு முன்பகை இருந்திருக்கு. ஸோ அதில் வந்துட்டு சிங்கத்துடைய வழியில் நம்ம dhanush அவர்களும் ஓநாய் மாதிரி நம்ம எஸ் ஜே சூர்யா அவர்களுமே வந்துட்டு அந்த ஒரு சண்டையை போடுறாங்க. கடைசியில் யார் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்கிரிப்டாக தான் இது இருக்கும்னு தோணுது. இந்த ட்ரைலரில் அப்படி காட்டியிருக்காங்க. மேபி வந்துட்டு வேற ஒரு ஸ்கிரிப்டை இப்படி மிஸ்லீட் பண்ணி கூட ட்ரைலரை கொண்டு போயிருக்கலாம். அது படம் ரிலீஸ் ஆனால் தான் தெரியும். ஸோ இந்த ஒரு திரைப்படத்தின் மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா நம்ம dhanush அவர்களே வந்துட்டு இயக்குறாரு அப்படிங்கிற ஒரு காரணம் தான். ஸோ நிறையா டேரக்டருடைய திரைப்படங்களை நம்ம dhanush அவர்கள் பயங்கரமான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாரு. ஆனால் அவரே ஒரு திரைப்படத்தை இயக்குறாரு அப்படிங்கிறப்போ அதற்கான எதிர்பார்ப்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாகுது படத்தின் மேலே அப்படின்னே சொல்லலாம். அண்ட் ஆல்சோ நம்ம ஏஆர் ரஹ்மான் அவர்கள் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நல்ல பீஜம் போடுறாரோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி மாமன்னன் அப்படிங்கிற திரைப்படத்தில் ஒரு சுமாரான ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் தான் கொடுத்துருந்தாரு. ஸோ அதுக்கப்புறமா லால் சலாமில் ஒர்க் பண்ணியிருந்தாரு. அது அவ்வளோ சூப்பர் அப்படின்னு சொல்லிட முடியாது. அண்ட் அயலானில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு டிஃப்ரெண்டான ஜானர், கிட்ஸுக்கான ஒரு ஜானர் அப்படிங்கிறப்ப அது வேற மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆனால் ஏஆர் ரஹ்மானுடைய பெஸ்ட்டு தான் அயலான் அப்படின்லாம் சொல்லிட முடியாது. ஆனால் கோட் லைஃப்பில் வேணால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு பிஜிஎம் போட்டிருந்தாருன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா ஒரு நல்ல பிஜிஎம் வந்துட்டு ராயனில் தான் கிடச்சிருக்கு. ஸோ அந்த உசுரே அப்படிங்கிற போர்ஷன் வந்துட்டு ரொம்ப சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அண்ட் ஆல்சோ ராயன் ரம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டுமே இருக்குது, அதுவுமே வந்துட்டு சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஏஆர் ரஹ்மானுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு நல்ல படமாக இந்த ராயன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். சரி ஓகே நண்பர்களே, ஸோ இந்த ராயன் திரைப்படத்துடைய ட்ரெய்லரை யாரெல்லாம் பார்த்து எந்த மாதிரியான ஸ்டோரிஸ்லாம் கெஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் ஆல்சோ இன்னும் நிறையா விஷயங்கள் இந்த ராயன் திரைப்படத்துலேருந்து பேச வேண்டியது இருக்குது. ஆனால் அது இப்போ வேண்டாம், படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணலாம். அண்ட் ஆல்சோ நம்ம dhanush அவர்கள் டிஃப்ரெண்ட்டாக லைட்டிங்ஸை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காரு. அது இந்த ட்ரெய்லர்லாம் நான் வந்துட்டு நோட்டீஸ் பண்ணேன். ஸோ அந்த கலர்லேயே கதை சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ மேபி அது செல்வராகவனுடைய டச்சாக இருக்கலாம். ஸோ செல்வராகவன் சொல்லி கூட நம்ம dhanush அவர்கள் செஞ்சிருக்கலாம். ஆனால் dhanush அவர்களுடைய மைண்டில் என்னென்னலாம் இருந்திருக்கு அந்த கலரை வச்சே கதை சொல்கிறது அப்படிங்கிற விஷயமெல்லாம். ஸோ அதெல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆகட்டும், நம்ம அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேசலாம் எந்த மாதிரி அவங்க காட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஓகே நண்பர்களே, யாரெல்லாம் இந்த ராயன் திரைப்படத்திற்காக ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.